அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்ட பிறகு இன்று நடக்கும் பொதுக்குழுவில் புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்வதற்கான உட்கட்சி தேர்தல் உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து பார்க்கலாம் விரிவாக.
சென்னை வானகரம் ஸ்ரீவாரு வெங்கடாச்சலபதி பேலஸில்தான் இக்கூட்டம் நடைபெறுகிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் ஆண்டுக்கு இருமுறை செயற்குழுவும் ஒரு முறை பொதுக்குழுவும் நடத்த வேண்டும். அதன்படி நடப்பாண்டுக்கான அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டம் அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசைன் தலைமையில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி சென்னை வானகரம் ஸ்ரீவாரு வெங்கடாச்சலபதி பேலஸில் நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே அறிவித்து இருந்தார். வழக்கமாக நிறைவேற்றப்படும் தீர்மானங்களை தவிர்த்து அமைப்பு ரீதியான பல்வேறு முடிவுகளும் எடுக்கப்பட இருப்பதால் இந்த செயற்குழு பொதுக்குழு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏற்கனவே அதிமுக சார்பில் அமைக்கப்பட்டுள்ள கள ஆய்வுக்குழு மாவட்ட வாரியாக நடத்தி வரும் ஆய்வுக் கூட்டங்களில் ஒரு சில இடங்களில் நிர்வாகிகளிடையே சலசலப்பு ஏற்பட்டு வரும் சூழலில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த அதிமுக உட்கட்சி தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளின் பதவிக்காலம் நிறைவடைவதற்கு முன்பாகவே உட்கட்சி அமைப்பை கலைத்துவிட்டு புதிய தேர்தலை நடத்த எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரம் உறுப்பினர் அட்டையில் இருந்த ஓ பி எஸ் புகைப்படம் நீக்கப்பட்டு இ பி எஸ் புகைப்படம் மட்டும் வைத்து புதிய உறுப்பினர் அட்டைகள் அனைத்து உறுப்பினர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளன. விரைவில் ஊரக பகுதிகளுக்கான உள்ளாட்சி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கு முன்பாகவே உட்கட்சி தேர்தலை நடத்தி முடிப்பதற்கு அதிமுக தயாராகி வருகிறது. அந்த வகையில் பொதுக்குழுவில் புதிய தேர்தலுக்கான அறிவிப்பு, தேர்தலை நடத்துவதற்கான தேர்தல் ஆணையர்கள் நியமனம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய முடிவுகளும் எடுக்கப்பட உள்ளன. இவை தவிர தமிழகத்தில் நாள்தோறும் நடைபெறும் கொலை, கொள்ளை, பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்களால் சீர்குலைந்திருக்கும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, மின்கட்டணம் தொடங்கி பல்வேறு விதமான வரிகள் அதிகரிப்பு, விலைவாசி உயர்வு, நியாய விலைக்கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் தட்டுப்பாடு, அரசு நிர்வாகம் மீதான ஊழல் புகார்கள் என திமுக அரசை கண்டிக்கும் விதமாக பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளன. அதே நேரத்தில் தொடர்கதையாகி வரும் தமிழக மீனவர்கள் கைது, தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய ஜி எஸ் டி நிலுவைத் தொகை, பதினாறாவது நிதி ஆணையத்திற்கு வைக்கப்பட்டிருக்கும் ஐம்பது சதவீதம் வரி பகிர்வு என மத்திய அரசை வலியுறுத்தியும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளன. மேலும் அதிமுகவுக்குள்ளாகவே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு குழு இயங்குவதாக சமூக வலைதளங்களில் விவாதிக்கப்படும் நிலையில் தேர்தல் கூட்டணி விவகாரத்தில் முடிவெடுக்க அதிகாரம், பொதுச் செயலாளர் பதவிக்கான கூடுதல் அதிகாரங்களும் வழங்கும் வகையில் அதிமுக சட்ட விதிகளில் மாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக கூறப்படுகிறது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாக கருதப்படும் ஊரக பகுதிகளுக்கான உள்ளாட்சி தேர்தல் அமைந்திருப்பதால் அதில் வெற்றி பெறுவதற்கான வியூகங்களும் விரைவில் வகுக்கப்பட இருப்பதாக அதிமுக மூத்த தலைவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே அதிமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்களோடு உட்கட்சி தேர்தல் தொடர்பாக எடுக்கப்படவிருக்கும் முடிவுகள் அதிமுக தொண்டர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. Thanthi TV செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் பிரகாஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.